எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் தோல் வச்சு நம்ம துவையல் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். தோல் ஃபஸ்ட்டு வந்து தோல் போட்டு நல்லா வதக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கும். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு துவையல் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ இது ஒரு ஓர ஓரமாக இருக்கட்டும், அந்த சூட்லேயே இருக்கட்டும்ங்க இது. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இப்போ அதையும் போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்தா போதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம எல்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய். இந்த துவையல் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. நம்ம சாதத்துலலாம் போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டு மொத்தமாக சேர்த்து வதக்குவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து இதில் உப்புலாம் ஏற்கனவே நம்ம போட்டுட்டாங்க. பீர்க்கங்காய் வதங்க தோல் வதங்கும் போதே. இப்போ நான் ஒரு அரை கப் அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டாங்க. ஆறின பிறகு முதல்ல வந்து இப்போ ஆறின பிறகு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சாச்சுங்க. இது தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு சாதத்தை சூடான சாதம் போட்டு இந்த துவையில போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.